IPS कब बने हो?
जैसे पैसा दिए बस सब कुछ बन गया।
किसको पैसा दिए हो?
मनोज सिंह को।
कहाँ के है मनोज सिंह?
खैरा का।
कब दिया था पैसा?
हो गया करीब एक महीना।
कितना पैसा दिया है?
2 लाख रुपये।
IPS बनने के लिए?
हाँ।
कब बना दिया IPS?
करीब 2 तारीख को, 4 तारीख।
4 तारीख को बनाया है। अभी कहाँ घूम रहा था? वर्दी?
अभी वही वाला।
பீகாரில் 10ஆம் வகுப்பு படித்த சிறுவனிடம் 2 லட்சம் ரூபாய் கொடுத்தால் நான் உன்னை IPS அதிகாரி ஆக்கிவிடுவேன் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார் இளைஞர் ஒருவர். அதையும் நம்பிய அந்த தத்தி சிறுவன் தனது மாமாவிடம் கெஞ்சி கூத்தாடி 2 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி அந்த இளைஞரிடம் கொடுக்கவே, வாங்கிய பணத்திற்கு அந்த சிறுவனின் அளவில் நல்ல ஃபிட்டான போலீஸ் உடையையும் தைத்து கொடுத்திருக்கிறார். மேலும் கையில் ஒரு போலி துப்பாக்கியையும் கொடுத்து, இனி நீ IPS அதிகாரி, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கெத்தாக பேசி அனுப்பியுள்ளார். அந்த சிறுவனும் உண்மையிலேயே நாம் IPS அதிகாரி ஆகிவிட்டோம் என்று நினைத்து கொண்டு போலீஸ் உடையுடன் நேராக வீட்டுக்கு சென்றது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்தினரிடமும் நான் ஒரு IPS அதிகாரி ஆகிவிட்டேன், இனி என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று வாய் சவடால் விட்டதாகவும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசுக்கு தகவல் கொடுக்கவே அவர்கள் வந்ததும் அந்த சிறுவன் போலீசிடமே நான் ஒரு IPS அதிகாரி, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றும் பேசியுள்ளார். பிறகு நிலைமையை உணர்ந்த அதிகாரிகள் அவரை அமைதியாக ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து விசாரித்த போதுதான் தாம் ஏமாற்றப்பட்டோம் என்ற உண்மையே அந்த சிறுவனுக்கு தெரிய வந்தது. அந்த சிறுவனை ஏமாற்றிய நபரின் பெயர் மனோஜ் என்பதும் அவரை தற்பொழுது போலீசார் கைது செய்தும் விசாரித்து வருகின்றார்கள்.